வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் நான் Brinda's Kitchen-க்கு அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம கோதுமை மாவு வச்சு இடியாப்பம் பண்ணுவோம். இது கடையில் வாங்கின மாவு தான். அதுக்கு முன்னாடி நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஒன்று கொண்டு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது கடையில் வாங்கின கோதுமை மாவு தான். இது வந்து நான் ஒரு கப் எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து நம்ம நல்லா வறுத்துப்போம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வ வறுக்கணும். அப்புறம் அந்த பிசு சுத்தனை போனால் தான் நம்ம வந்து புழிய முடியும், இல்லைன்னா புழிய வராது. நம்ம வந்து கை விடாமல் கிளறணும், இல்லைனாக்கா அடியில் தீஞ்சு போயிடும். நம்ம வந்து கொஞ்சம் சூடாகி கொஞ்சம் மணம் வர வர்றப்போ நம்ம எடுத்து நம்ம கோலம் போட்டு பார்த்தா நல்லா கோலம் போட வரணும். அதான் இதுக்கு அடையாளம். நான் அது வர்றப்ப காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எடுத்து நம்ம இப்படி போட்டோம்னாக்கா கோலம் நல்லா இப்போ திரியாக வராமல் நல்லா வருது, வாசனையும் வர ஆரம்பிச்சிருது. நம்ம வந்து அடுப்பை வந்து மாவை எடுத்து இப்போ இதை எடுத்து இன்னொரு பாத்திரம் போட்டுப்போம். இப்போ ஒரு கப் மாவு எடுத்தோம், ஒரு கப் தண்ணி இதில் வச்சு நம்ம அடுப்பில் வே வெறும் வைப்போம், வெந்நீர் வைப்போம், கொதிக்க விடுவோம். இப்போ இன்னொரு பாத்திரம் வச்சுருந்தாச்சு. ஏன்னா இதிலே வச்சிங்கன்னா மாவு வந்து தீஞ்சு போயிடும். இதில் தேவையான உப்பையும் போட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். ஏன்னா நீங்கள் தண்ணி விட்டாச்சுன்னா அதுக்கப்புறம் உப்பு போட்டால் க கலக்காது. அதனால் உப்பையும் போட்டு கலந்து வச்சாச்சு. இப்போது தண்ணி கொதி வருது, நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ இதை எடுத்து நம்ம இந்த மாவில் விட்டு பிசைவோம். நம்ம எல்லாத்தையும் விட வேண்டாம், வேணுங்கிற பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து விடணும். இப்போ நம்ம எல்லாத்தையும் விட்டாச்சு. இப்போ நல்லா க அப்படியே கெ கிளறிட்டு நம்ம அப்படியே மூடி வச்சுருவோம். கொஞ்சம் லேசாக ஆறட்டும். அப்புறமா நம்ம வந்து தண்ணியை தொட்டுட்டு பிசைவோம். இப்போ வந்து இதில் வெந்நீர் ஆற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து நம்ம நல்லா பிசைவோம். தண்ணி விட வேண்டாம். நம்ம வந்து இந்த மாதிரி இதை ஆறின வெந்நீர் இதை வச்சுட்டு தொட்டு தொட்டு பிசையணும். இதை உள்ளங்கையை அழுத்தி அழுத்தி பிசைஞ்சோம்னாக்க நல்லா மாவு பிசைஞ்சிடலாம். இப்போ இதில் புளியலாம். இது வந்து மெல்லிசான இதில் இப்போ புளிகிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த இதில் இருக்கோ, நான் இடியாப்ப இதில் புளிகிறேன். இப்போ புழிஞ்சாச்சு. நம்ம ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டு எடுக்கலாம். இப்போது பத்து நிமிஷம் எடுத்து பார்ப்போம். நம்ம ஈரக்கையினால் தொட்டுன்னு பார்த்தோம்னா கையில் ஒட்டாமல் இருக்கும். நம்ம அடுப்பை அணைச்சிடலாம், வெந்திருக்கு. இப்போ ஆரோக்கியமான கோதுமை மாவு இடியாப்பம் ரெடி. இதுக்கு தக்காளி சட்னி தொட்டுண்டு சாப்பிட்டா நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு என்ன விருப்பமோ நீங்கள் அதை தொட்டுன்னு சாப்பிடுங்க. எப்போவும் சப்பாத்தி ஒரே மாதிரியே சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கோதுமையில் வித்தியாசமாக பண்ணி கொடுக்கலாம். நீங்களும் செய்யுங்க. நன்றி.